என் பேர் ராஜலட்சுமி, நான் மின்ட்ல இருந்து வரேன். நாங்க இயேசுவை தான் முழுமையா நம்புறோம். இப்போ 25 நபிகள்மார்கள் வந்தேன்னு எங்க சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. அவங்க இஸ்லாத்துல மாறி இருக்காங்க. 25 நபிகள்மார்கள் வந்தாங்க. எங்களுக்கு யாரை பத்தியும் தெரியாது, இயேசுவை பத்தி மட்டும் தான் தெரியும். அப்போ நாங்க இயேசுவை தான் நாங்க வணங்கிட்டு இருக்கோம். அந்த பைபிள் வந்து நாங்க இறைவேதமா தான் நாங்க எடுத்துக்கணும். QURAN வந்து நீங்க இறைவேதமா சொல்றீங்க, அது மட்டும் இறைவன் அனுப்புன்னு தான் இருக்குது. அப்ப இது இறைவன் அனுப்பலையா? அப்ப இயேசுவை நாங்க நம்ப கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? சொல்லுங்க, அவ்வளவுதான்.
அக்கா ராஜலட்சுமி அக்கா நல்ல ஆதங்கத்தோட ஒரு கேள்வி கேட்கிறாங்க. QURAN ல இறைவனின் தூதர்கள்னு சில பேரை பத்தி QURAN பேசுது. அதுல ஒரு யாரு ஒருத்தர் பேர் என்ன கேட்டா ஈசா. அந்த ஈசாவை தான் கிறிஸ்தவ மக்கள் இயேசு அப்படின்னு அழைக்கிறாங்க. QURAN ல அரபியில ஈசா என்று சொல்லப்படுகிறது. அப்போ உங்களுக்கு இறை தூதர் தானே, அவர் தானே ஏத்துக்கிட்டோம். நபிகள் நாயகத்தை ஏத்துக்கிட்டோமா? 25 பேரை நீங்க ஏத்துக்கணும் தானே. ஒருத்தர் மட்டும் முகமது மட்டும் ஏத்துக்கிட்டு மத்தவங்களை பூரா ஏத்துக்காம இருந்தா நாங்க அதுல ஒருத்தரை ஏத்துக்கிட்டோம். நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம். நாங்கள் இயேசுவை மறுக்கல, புறக்கணிக்கல, எதிர்க்கல. அவர்கள் மீது அதிகபட்சமான பாசத்தை மரியாதையை நாங்க வச்சிருக்கிறோம். அவர்களுடைய பெயர்களை சொல்லும் பொழுதெல்லாம் நாங்க எப்படி சொல்லுவோம் தெரியுமா? முஸ்லிம்களுடைய பேச்சு வழக்கில் ஈசா அலைஹிஸ்ஸலாம்னு சொல்லுவோம். நீங்க முஸ்லிம்களுடைய சொற்பொழிவுகள் அந்த கூடங்கள் அமர்ந்திருந்தீங்கன்னா ஈசாவை பற்றி இயேசுவை பற்றி சொல்லுகிற பொழுது ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லுவோம். அவர் பேர் ஈசா, அலைஹிஸ்ஸலாம் பேர் கிடையாது. அலைஹிஸ்ஸலாமுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா அவர் மீது கடவுளின் சாந்தி உண்டாகட்டும்னு அர்த்தம். பேரை சொல்லும் பொழுதெல்லாம் அவருக்காக பிரார்த்திக்கிற கூட்டம் நாங்க. ஈசாவின் பேரை சொல்லுகிற பொழுது அந்த அளவுக்கு அவர் மீது எங்களுக்கு மரியாதை இருக்கிறது, பாசம் இருக்கிறது, பற்று இருக்கிறது. அந்த பற்று எப்படிப்பட்ட பற்றுன்னு கேட்டா அவர் கடவுளின் தூதர் என்கிற பற்று தான், கடவுள் என்கிற பற்றல்ல. நீங்க அப்படி பற்றுவீங்க, எங்களுக்கு எந்த முரண்பாடும் இல்லை. அவரும் கடவுளின் தூதர்னு சொல்லுங்க, எந்த அப்ஜெக்ஷனுமே இல்லை. இங்க கடவுள்னு சொல்றீங்களே, நாளை மறுமையிலே என்னிடத்திலே அந்த நியாய தீர்ப்பு நாளின் பொழுது கர்த்தாவே கர்த்தாவே உன்னுடைய பெயரால் தானே பிசாசுகளை ஓட்டினோம், உன்னுடைய பெயரால் தானே பல அற்புதங்களை செய்தோம் என்று நீங்கள் என்னை நோக்கி வருவீர்கள். அப்பொழுது நான் சொல்லுவேன், அக்கிரமக்காரர்களே என்னை விட்டு தூர செல்லுங்கள் என்று சொல்லுவேன். பைபிள் இயேசுவின் வார்த்தைகளாக சொல்லுகிறது. பைபிள் சொல்லுது, கர்த்தாவே என்னை பார்த்து கூப்பிட்டனா உன்னை யாரோ கூப்பிட சொன்னா நான் கேட்பேங்கிறார் இயேசு. இது QURAN ல வர்ற செய்தி இல்ல, பைபிள்ல வர்ற செய்தி. கர்த்தாவே கர்த்தாவே உங்க பேரை சொல்லித்தானே பேய ஓட்டணும், உங்க பேரை சொல்லித்தானே எல்லாம் செஞ்சோம், நீங்க எங்களை என் பேரை யாரோ சொல்ல சொன்னா பிதாவுடைய பேரை சொல்ல சொன்னேன், கடவுளுடைய பேரை சொல்ல சொன்னேன், கர்த்தரை வணங்குன்னு சொன்னேன், என்னையா நான் வணங்குன்னு சொன்னேன் என்று நான் அவர்களை நோக்கி சொல்லிவிடுவேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்ல போவதாக, நாளை சொல்ல போவதாக இன்றைக்கு பைபிளிலே முன்னறிவிப்பு செய்து விட்டு சென்று விட்டார். இப்ப சொல்லுங்க, இயேசு கிறிஸ்துவை எப்படி நாம வணங்குறது? இப்ப கிறிஸ்தவ மக்களிடத்தில் இருக்கிற ஆதாரம் என்ன தெரியுமா? இயேசு கடவுளின் குமாரர்ப்பா. கடவுளாக கொண்டாடுவதற்கு என்ன அர்த்தம்? இப்ப நம்ம முதல்ல சொன்னோம்ல, ஆட்டுக்கு புள்ள ஆடு, மாட்டுக்கு புள்ள மாடு, அப்ப கடவுளுக்கு புள்ள கடவுள். இயேசு கிறிஸ்து கடவுளின் குமாரன் அப்படின்னா அப்ப அவரும் கடவுள், அப்பாவும் கடவுள், பிள்ளையும் கடவுள். கடவுளின் குமாரன் என்கிற காரணத்தினால் கடவுளின் அந்தஸ்தை பெற்றிருக்கிறார் என்பதுதான் கிறிஸ்தவர்களுடைய பிரதான நம்பிக்கை. கடவுளின் குமாரன்.
நான் கேட்கிறேன், கடவுளின் குமாரர் என்கிற இந்த பதம் பைபிளிலே இயேசுவுக்கு மட்டும்தான் பயன்படுத்தப்பட்டிருக்கிறதா? தாவீது ராஜாவை கடவுளின் குமாரர் என்று பைபிள் சொல்லவில்லையா? லோத்தை பற்றி கடவுளின் குமாரர் என்று சொல்லவில்லையா? நோவாவை பற்றி கடவுளின் குமாரர் என்று சொல்லவில்லையா? ஆபிரகாமை பற்றி கடவுளின் குமார் என்று சொல்லப்படவில்லையா? அப்ப அவர்கள் எல்லாம் உங்களுடைய பார்வையிலே யார்? இயேசு கிறிஸ்து தான் கடவுளின் குமாரர், கடவுள் என்று சொன்னால் ஆபிரகாமையும் பைபிள் கடவுளின் குமாரர் என்கிறது. ஏன் அவரை கடவுள் என்று கொண்டாடல, வணங்கல? நோவாவையும் வணங்கல, லோத்தையும் வணங்கல, யோசேப்பையும் வணங்கல, யாக்கோபையும் வணங்கல? அவன் QURAN பைபிள் அதெல்லாம் வருகிறது. அவர்கள் எல்லாம் கடவுளின் குமாரர் என்கிற பெயரால் அழைக்கப்படுகிறார்கள். அப்ப எங்க தப்பு நடக்குன்னு கேட்டா, கடவுளின் குமாரர் என்கிற அந்த குமாரன் என்கிற சொல்லுக்கு லிட்ரலா நேரடி பொருளை கிறிஸ்தவர்களுக்கு சில பேர் கொடுத்துட்டாங்க. ஆக்சுவலி அது நேரடி பொருள் இல்லை. அதுக்கு பொருள் என்னன்னு கேட்டா அது இலக்கிய பொருள். குமாரன் என்பது தான் பெத்த பிள்ளைங்கிற அர்த்தத்தில் உள்ளதில்லை. ஏன்னா அதுக்கான விளக்கத்தை பைபிளே சொல்கிறது, இயேசு கிறிஸ்து சொல்வதாகவே சொல்கிறது. பூமியில் இருக்கிற ஒருவரையும் உங்களின் பிதா என்று அழையாதிருங்கள், வானத்தில் இருக்கிறவரே உங்களுக்கான பிதாவாக இருக்கிறார். பைபிளின் வார்த்தை. பூமியில் இருக்கிற ஒருவரையும் உங்களின் பிதா என்று அழையாதிருங்கள், வானத்தில் இருக்கிற ஒருவரே உங்களின் பிதாவாக இருக்கிறார். இந்த பிதாவுக்கு என்ன அர்த்தம்? பிதானா அப்பா தானே. பிதா, சுதன், பரிசுத்தாவி, மாதா, பிதா, குரு, தெய்வம். பிதானா அப்பா தானே. பூமியில் இருக்கிற ஒருத்தரை அப்பான்னு சொல்லாத, அப்போ உங்க அப்பாவை என்னன்னு சொல்றது? பைபிள் சொல்லுது பூமியில் இருக்கிற ஒருத்தரை அப்பான்னு சொல்லாத, அப்போ உங்க அப்பாவுக்கு என்ன சொல்றது? இப்ப சொல்லுவாங்க, இந்த பிதாவுக்கு என்ன அர்த்தம்னா அது லிட்ரலா நீ டிக்ஷனரி மீனிங் எடுக்க கூடாதுப்பா, இலக்கிய அர்த்தம். இந்த பிதாவுக்கு அப்பான்னு பொருள் இல்ல, கடவுள்னு பொருள், படைப்பாளன்னு பொருள். அப்ப அப்பா என்பதற்கு படைப்பாளன் என்றால் பிள்ளை என்பதற்கு படைக்கப்பட்டவன் என்பதுதானே பொருளா இருக்க முடியும். குமாரன் என்பதற்கு என்ன பொருளா இருக்க முடியும்? குமாரன் என்பது மகன் என்ற அர்த்தத்தில் சொல்லப்படல, குமாரன் என்பது இறைவனால் படைக்கப்பட்ட படைப்பு என்கிற அர்த்தத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் நீங்களும் அந்த அடிப்படையில் ஏற்றுக்கொண்டால் மிகுந்த சந்தோஷம். பைபிள் அப்படித்தான் சொல்கிறது, இயேசுவை ஈசாவை QURAN உம் அப்படித்தான் சொல்கிறது. அதைத்தான் நீங்கள் நம்ப வேண்டும் என்று சொல்கிறோம். நாங்கள் 25 இறை தூதர்களையும் இன்னும் பெயர் கூறப்படாத இறை தூதர்களையும் இறைவனின் தூதர்களை நாங்கள் ஏற்கிறோம், நாங்கள் மதிக்கிறோம். அதிலும் குறிப்பாக கிறிஸ்தவ மக்களை பொறுத்தவரை நீங்கள் எங்களுக்கு மிகுந்த நெருக்கமானவர்கள், மற்றவர்களை போல அல்ல. QURAN உடைய பார்வையில கிறிஸ்தவர்களுடைய பெயருக்கு QURAN வைத்திருக்கிற அரபி மொழி சொல் என்ன தெரியுமா? யாராவது தெரிஞ்ச ஒரு நாள் சொல்லுங்க பார்க்கலாம். கிறிஸ்தவர்களுக்கு அரபி மொழியிலே QURAN உடைய டேர்ம்ஸ்ல பயன்படுத்தப்படுகிற சொல் என்ன? யாராவது தெரிஞ்சவங்க சொல்லுங்க. முஸ்லீம்கள் கூட சொல்லலாம், தப்பில்லை.
நசாரா என்று சொல்வார்கள். நசாரா கிறிஸ்தவர்கள் என்பதற்கு அதுக்குதான் தமிழ கிறிஸ்தவர்கள் மொழிபெயர்ப்பாங்க. அரபியில நசாரான்னு இருக்கும். நசாரான மீனிங் என்ன தெரியுமா? உதவி செய்யக்கூடியவர்கள் அர்த்தம். நபிகள் நாயகத்துக்கு உதவி செய்தவர்களை அன்சாரிகள் என்று சொல்லுவோம். அதே சொல்லிலிருந்து வந்ததுதான் நசாரா. நபிகள் நாயகத்துக்கு ரொம்ப நெருக்கமான ஆட்களை அன்சாரிகள்னு சொல்லுவோம். ரசூல் நபிகள் நாயகத்துக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணவங்க, அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு. மொத்த கிறிஸ்தவ சமூகத்தையும் முஸ்லிம்களும் இஸ்லாமும் எப்படி பார்க்கிறதுனா, நீங்கள் எல்லோரும் எங்களின் நசாராக்கள், எங்களுக்கு உதவி செய்யக்கூடிய, நாம் இருவரும் ஒருவருக்கொருவர் உரையாடக்கூடிய நெருக்கம் பெற்றவர்கள் என்கிற அளவிற்கு உங்களை வைத்திருக்கிறது. ஆனாலும் நீங்கள் கடவுளின் விஷயத்திலே பிழை செய்து கொண்டிருக்கிறீர்கள். கடவுளை கடவுளாக பார்க்காமல், மனிதனை மனிதனாக பார்க்காமல், மனிதனை கடவுளின் நிலைக்கு உயர்த்துகிறீர்கள் என்பதுதான் QURAN உடைய ஆதங்கமாக இருக்கிறது.